கர்த்தரை அறிந்து வசனத்தின் ஆழத்தை புரிந்து வரும் போகும் ராஜ்யத்தை குறித்ததான அறிவை பெற்று வாழ்கிற ஒருவன் கர்த்தரையும் அவருடைய வசனத்தையும் விட்டு பின்வாங்கி போனால், அப்படி என்றால் வார்த்தைகளை கேட்டு சரியான கனியை கொடுக்காமல் முட்களையும் முள்பூண்டுகளையும் முளைப்பிக்கிற ஒரு நிலமாக மாறிவிட்டால் அவனுடைய கடைசி என்பது சுட்டரிக்கப்படுவது. அப்படி என்றால் அக்கினி கடலே. அப்போ ஒரு காரியத்தை நீங்கள் அறிய வேண்டும். நீங்கள் கர்த்தரை அறிந்திருக்கிறீர்கள். சில வேளை நோயாளிகளாக வந்து இயேசு விடுதலையாக்கி நீங்கள் கர்த்தரை அறிந்திருக்கலாம். பரலோக ராஜ்யம் உண்டு என்றும் இயேசு இரட்சகர் என்றும் அறிந்து நரகத்தில் இருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்திருக்கலாம். அப்படி ஒப்பு கொடுத்து இயேசுவை நேசிக்க அர்ப்பணம் செய்யப்பட்ட நீங்கள், ஆமென், கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டீர்கள், விசுவாச வாழ்க்கையை குறித்து அறிந்தீர்கள், கர்த்தருடைய கட்டளைகளையும் வசனங்களையும் கை கொண்டீர்கள். அப்படி போகும் பொழுது உலகத்தை நேசித்து கர்த்தருடைய வார்த்தையை பின்பற்றாமல் அதற்கு சரியான கனியை கொடுக்க, அப்படின்னா வசனம் கேட்கும் பொழுது அந்த வசனத்தின் படி வாழாமல் அந்த வசனத்தை ஒரு காது வழியாக கேட்டு விட்டுவிட்டு, ஆமென், உங்களுக்கு சித்தமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் நீங்கள் கனி கொடாத விருட்சம். ஆமென். நீங்கள் முள் முள்பூண்டுகளை முளைப்பிக்கிற நிலம். இந்த கர்த்தருடைய உயிருள்ள வார்த்தையின்படி அது கிளித்து வளர்ந்து கனி கொடாமல் முள்பூண்டுகளை சத்துரு விதைக்கிற விதையாக விதைத்தான் என்ன களை. அந்த களைகளை மட்டும் விளைக்கிற ஒரு நிலமாக இருந்தால் உங்களுடைய முடிவு கடைசி அக்கினிதான்.